இது வந்து ஒரு டஃப் ஃபைட்டு, இந்த எதிர்பாராத ஒரு டஃப் ஃபைட்டு. நேத்தி வரைக்கும் நினச்சோம் பாஜக கிளீன் ஸ்வீப்பு, எதிர் எதிர்கட்சியே கிடையாது, கண்ணுக்கு தெரிய தூரம் வரைக்கும் எதிர்கட்சி இல்லைன்னு மோடி சொன்னார். இந்த வாட்டி மக்கள் என்ன முடிவு பண்ணாங்க, மோடியும் வேணும், எதிர்கட்சியும் வேணும், மோடியை கேள்வி கேட்க ஒரு ஆள் வேணும். யாரும் நிரந்தர பிரதமர் கிடையாது, நிரந்தர கட்சியும் கிடையாது, நிரந்தர ஆட்சியும் கிடையாது. மக்கள் மனசை வச்சு அப்படியே திருப்பி போட்டுருவாங்க. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய காலம். இனிமே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், எண்பதுக்கு எண்பது, ஐ நானூறு வரும், இந்த மாதிரி பேச்செல்லாம் வேடி வேலைக்கு ஆகாது. ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லிட்டு எழுநூற்றி நாற்பதுலேருந்து எழுநூறு சீட்டுக்கு மேலே வராது, கடுமையாக உழைங்க. ஆர்எஸ்எஸ் ஓப்பனாக சொல்லிட்டு டூ ஃபார்ட்டி டூ சிக்ஸ்டி தான் லிமிட்டு, நீங்கள் கடுமையாக உழைச்சா தான் ஆட்சியை பிடிக்க முடியும்னு. அண்ணாமலையோட இந்த பின்னடைவு காரணம் திமுக அதிமுக இல்லை, பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். உள்ளடி உள்ளடி வேலை. இந்தியாவில் இன்னைக்கு காலையில் ஒரு பூகம்பம் வந்து ஒன்பதரை மணிக்கு பூகம்பம்னு நான் சொல்கிறது ஒரு ஹைப்பர் போல் பெரிய பூகம்பம் வந்தது. எல்லாம் ஜனங்க ஐயோ ஐயோ எல்லாம் டிவி பார்த்து ஓட ஆரம்பித்தாங்க. மோடி பின்னடைவு. இது எதை காட்டுறதுன்னா எதுவுமே நிலை இல்லை. மோடி விட்டா தலைவர் கிடையாதுப்பா, நமக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் காங்கிரஸே இல்லை, காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் அழிஞ்சு போய் எங்கே அழிஞ்சுது? இப்போ சிறுத்தை மாதிரி வந்துடுச்சு, இப்போ புலி மாதிரி திருப்பி வந்துடுச்சு. நீங்கள் நீங்களே அதுக்கு தீனி போட்டீங்களே.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் ஆய்வாளர், குறிப்பாக சொல்லணும்னா டெல்லி அரசியல் வந்து மிக துல்லியமாக கவனித்து கொண்டிருப்பவர் திரு prakash m swamy sir. வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், thank you,
நல்லா இருக்கீங்களா சார்? sir, இந்த பரபரப்பான சூழ்நிலை எங்களை ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
இந்த தேர்தல் வந்து எப்படி பார்க்குறீங்க, இந்த முடிவுகள் வந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையிலே?
இது வந்து ஒரு டஃப் ஃபைட்டு, இந்த எதிர்பாராத ஒரு டஃப் ஃபைட்டு. நேத்தி வரைக்கும் நினச்சோம் பாஜக கிளீன் ஸ்வீப்பு, எதிர் எதிர்கட்சியே கிடையாது, கண்ணுக்கு தெரிய தூரம் வரைக்கும் எதிர்கட்சி இல்லைன்னு மோடி சொன்னார். மோடி சொன்னார், எனக்கு எதிர்கட்சி வேணும், எதிர்கட்சியே இல்லை, கண்ணு கட்டின தூரம் எதிர்கட்சி இல்லைன்னார். அது இன்னைக்கு தப்புன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. வலுவான எதிர் ஆட்சியை பிடிக்க போகிறது பாரதிய ஜனதா கட்சி தான், அதில் ஒன்றும் நம்பிக்கை இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிக்கும், முக்கியமான முக்கிய திணறி கஷ்டப்பட்டு பிடிக்கும், கூட்டணியோடு சேர்ந்து பிடிக்கும். இருந்தாலும் வலுவான எதிர்கட்சி வேணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி மக்கள் என்ன முடிவு பண்ணாங்க, மோடியும் வேணும், எதிர்கட்சியும் வேணும், மோடியை கேள்வி கேட்க ஒரு ஆள் வேணும். மோடி பண்ணால் தப்பு பண்ணால் கேட்கறதுக்கெல்லாம் பத்து வருஷம் விட்டுட்டோம் நம்ம. சரி, ஜனங்களை நம்ம வந்து குறைவாக மதிப்பு போடவே முடியாது. பாமர மக்கள், படிக்காத மக்கள் கூட எங்கள் ஊர் கிராமத்துக்கு நான் போனேன், அவன் எங்கிட்ட அரசியல் பேசுவாங்க, என் கோயில் பூஜாரிலாம். அப்போ அவங்களோட திறமையை பார்த்து நான் கேட்பேன், எப்படிப்பா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, நீ கிராமத்தில் இருக்கீங்க, என்ன சார் கிராமத்தில் எங்களுக்கு தெரியாதாம். அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் அணு அணுவாக அலசி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வாட்டி மக்கள் வந்து அது எப்படி மக்கள் மனநிலை எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே சவுத் நார்த் இங்கே வந்து டிஎம்கே போடுறாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா நார்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி யூபியில் எதிர்பாராத அடி, இருபத்தி நாலில் ஸ்வீப்பு, இருபத்தொம்போதில் ஆல்மோஸ்ட் ஸ்வீப்பு, எழுபத்தெட்டு ஏழு எழுபத்தேழு வந்தது. இந்த வாட்டி பாதி பாதி கூட கஷ்டப்பட்டு முன்னேறீங்களே. எல்லா எல்லா மாநிலம் ராஜஸ்தான், குஜராத் மோடியோட கோட்டை, அவர் தான் அவர் அவர் வச்ச ஆள் தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர். அந்த குஜராத் கோட்டை, அந்த கோட்டையிலே ஓட்டை விழுந்துருச்சு. இது என்ன காட்டுதுன்னா ஜனங்களுக்கு யாரும் நிரந்தர பிரதமர் கிடையாது, நிரந்தர கட்சியும் கிடையாது, நிரந்தர ஆட்சியும் கிடையாது. மக்கள் மனசை வச்சு அப்படியே திருப்பி போட்டுருவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம், ஜெயலலிதா நினச்சாங்க நம்ம தான், நம்மளை விட்டு ஆளே கிடையாதுன்னு, அப்படியே திருப்பி போட்டாங்க. கலைஞர் அந்த மாதிரி தான் நினைச்சார், மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. பத்தைந்தா பத்து ஆண்டுகள் இது வரைக்கும் என்ன மோடி மட்டும்தான் இருந்திருக்காரா? இல்லை, மன்மோகன் சிங் பத்து வருஷம் இருந்தார். அந்த பத்து வருடம் கழித்து ஜனங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டு போகும். ஆனால் பத்து வருஷமாக இருந்துட்டாருப்பா, ஆனால் இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு பாஸ் இருந்தானா, நம்ம பாஸ் பத்து வருஷமாக இருக்காருப்பா, புது பாஸ் வர மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஒரு சேஞ்சு, வாழ்க்கையே ஒரு சேஞ்ச் தானே. அந்த மாதிரி மக்கள் வந்து சரி மோடி நல்லது பண்ணுறார், ரைட் தான், ஒன்றும் தப்பு கிடையாது, இருந்தாலும் வேறு யாராவது வந்தால் வரட்டுமே, வந்து பார்க்கலாமே அப்படின்ற ஒரு மனநிலை வந்திருக்கு. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய காலம். இனிமே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், எண்பதுக்கு எண்பது, ஐ நானூறு வரும், இந்த மாதிரி பேச்செல்லாம் வேடி வேலைக்கு ஆகாது. ஹார்ட் ஒர்க் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களோட பேச்சை கேட்டு நானூறு சீட்டுக்கு உழைச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா நூறு சீட்டுக்கு கூட உழைக்கல. உழைப்பு தான் முக்கிய, பேச்சுனால ஓட்டு வராது. கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி ஒர்க் பண்ணும். டூ தௌசண்ட் டென்னில் டூ தௌசண்டில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்போ இல்லை. வாஜ்பாய் தலைமையில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்போ இல்லை. அத்வானி முரளி மனோகர் தலைமையில் இருந்த பாஜ் பாரதிய ஜனதா கட்சி இப்போ இல்லை. ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லிட்டு எழுநூற்றி நாற்பதுலேருந்து எழுநூறு சீட்டுக்கு மேலே வராது, கடுமையாக உழைங்க. ஆர்எஸ்எஸ் ஓப்பனாக சொல்லிட்டு டூ ஃபார்ட்டி டூ சிக்ஸ்டி தான் லிமிட்டு, நீங்கள் கடுமையாக உழைச்சா தான் ஆட்சியை பிடிக்க முடியும்னு. இவங்க எதையும் கேட்காம நானூறு நானூற்றம்பது ஐநூறு இஷ்டத்துக்கு வாய் கூட்ட பேசினா சரி, ஆர்எஸ்எஸ் ஒன்றும் கண்டுக்கல. அந்த நானூறுக்கு உண்டான வேலையை எஃபர்ட்டை போட்டால் தானே வரும்.
கண்டிப்பாக
நானூறு ஆசைப்பட்டு கணவரோட படுத்து கனவு கனவு கண்டா போதுமா? அந்த கனவை நினைவாக்கிறதுக்கு ஒர்க் பண்ணணும். யாரும் ஒர்க் பண்ணல. தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, அண்ணாமலையோட இந்த பின்னடைவு காரணம் திமுக அதிமுக இல்லை, பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். உள்ளடி உள்ளடி வேலை. எப்படி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சிபி ராதாகிருஷ்ணன் மந்திரி ஆகிட போறாருன்னு நினச்சி ஒரு முக்கியமான பாஜக தலைவர் கோயம்புத்தூரில் போய் நின்று அவர் போட்டியிட்ட தொகுதியை விட்டார். கோயம்புத்தூரில் நின்று சிபிஆரை தோக்கடிக்கணும்னு பணம் செலவு பண்ணி தோக்கடிச்சார்.
ஏன்னா அவருக்கு என்ன பயணம், இவர் மந்திரி ஆகிட்டார்னா என்னன்னு. காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கு என்ன வித்தியாசம் இருக்கப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ உள்ளடியுடைய வேலையினால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா இழந்தது. இந்திய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆன்டி மோடி வேவ் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லலாம்.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தென்னிந்தியா வந்து கை கொடுக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கு அப்படின்னு இருந்தாங்க ஸ்ட்ராங்காக. அதேமாதிரி வட இந்தியாவில் வந்து பிஜேபிக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இந்த இந்த தடவை வந்து தென்னிந்தியாவில் வந்து கர்நாடகா, ஆந்திரா வந்து கை கொடுத்துருக்கு பிஜேபிக்கு.
தெலுங்கானா
முக்கியமாக தெலுங்கானாவும் முக்கியமாக வந்து உத்தரப்பிரதேசம் கை கொடுக்குன்னு சொல்கிற இடத்துல வந்து அங்கே வந்து ரொம்ப இழந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சி இது எப்படி பார்க்குறேன்னா, மனநிலை வந்து சவுத்துக்கு நார்த்துக்கு வேறுபடும். எப்பவுமே சவுத் ஒரு பக்கம் போகும், நார்த் ஒரு பக்கம் போகும். அது இந்திரா காந்தி காலத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். இவங்க என்ன நினச்சாங்க, நார்த்தில் தான் அதிகம் வரும், சவுத்தில் வராதுன்னு ஒரு கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கு மாறி போச்சு. முதல்ல கர்நாடகா எடுத்துப்போம். கர்நாடகாவில் எடியூரப்பா இருந்த வரைக்கும் நல்ல ஆட்சி கொடுத்தார். அது என்னவோ தப்போ ரைட்டோ வாட்டவர், அவரை தூக்கினாங்க, ஆட்சி போச்சு. அப்புறம் பசவராஜ் பொம்மையெல்லாம் ஒன்றும் வேலைக்கு அவரை போச்சு. அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி வந்தது. காங்கிரஸ் ஆட்சி மக்கள் போட்டதுக்கு காரணமே எடியூரப்பா போனது அவங்க லிங்காயத்து பிடிக்காம, அதுக்கப்புறம் வந்து பசவராஜ் பொம்மை சரியாக வேலை செய்யலைன்னு தூக்கி போட்டாங்க. இந்த பார்த்தீங்கன்னா சிவகுமாரும் சித்தராமையாவும் அடிதடி சண்டை எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருக்கும் அடிதடி சண்டை, எந்த திட்டமும் இல்லை, காஸ்மெட்டிக் வரி எக்கச்சக்கமாக போட்டாங்க. ஸோ கர்நாடகா மக்களை கொதிச்சு போயிட்டாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு போடு குத்து பாரதிய ஜனதா கட்சி எல்லாரும் இப்போ பிஜேபி போடு. அவங்களுக்கு வேறு ஜனங்களுக்கு எப்படி தமிழ்நாட்டை திமுக அதிமுக விட்டா வேறு வாக்கு இல்லையோ, வேறு வழி இல்லையோ, கர்நாடகாவில் காங்கிரஸ் பிஜேபி விட்டா ஒரு வழி இல்லை, இதான் ஒன்றுக்கு தான் போடணும், இதுவா அதுவான்னு பார்த்து தான் வழி. அந்த மாதிரி கர்நாடகாவில் அது வந்து காங்கிரஸ் இப்போது ஆளுகின்ற மாநில அரசாங்கத்தோட தவறுகளால் அவங்களோட சீர்கேடுகள், நிர்வாக சீர்கேடுகள், கடுமையான வரி உயர்வு, குடி குடிநீர் தண்ணீர் பஞ்சம், எவ்வளோ சொல்லிட்டே போகிறோம், வேலையின்மை, அங்கே வந்து கள்ளச்சாராயம், போதை போட மருந்து, இதெல்லாம் சேர்ந்து கர்நாடகாவில் மக்களை பாஜக பக்கம் திருப்பி விடுது. தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா அங்கே ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராக இருக்கார். சரி, காங்கிரஸ் முதலமைச்சராக வந்தது. ஆனால் அந்த மக்களை தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி மாநிலத்துக்கு நான் காங்கிரஸ் போடுறேன்ப்பா, ஸ்டேட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் காங்கிரஸ் போடுறேன், மத்தியில் எனக்கு மோடி தான் உணர்வு முடிவு போடுறாங்க. எப்படி தமிழ்நாட்டில் வந்து திமுக காங்கிரஸ் போட்டி போடும்போது, அதிமுக காங்கிரஸ் போட்டி போடும்போதும் இங்கே லோக்கலாக திமுக அதிமுக போட்டுருவாங்க, மத்திய அரசாங்கத்துக்கு காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி இல்லை தமிழ்நாட்டில், காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க. அதே மனநிலை இப்போ இங்கேயும் வந்திருக்கு. தெலுங்கானாவில் சரி வந்துட்டு போட்டோம், ரேவந்த் ரெட்டி நல்லா பண்ணுறாரு, நமக்கு டெல்லியில் மோடி போகணும் போடு அப்படின்னு போட்டாங்க. ஆந்திரா கதையே வேறு.
ஜெகன்மோகன் ரெட்டி எந்த காரியமும் பண்ணல. அவருக்கு கெட்ட பேருனோ அவ்வளோ கெட்ட பேர். தலைநகரை மாத்திரைனாரு, மூணு தலைநகர்னாரு, கன்ஃபியூஸ் பண்ணார், எந்த விதமான டெவலப்மெண்ட் இல்லை. இப்போது இந்த ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கப்பட்ட பிறகு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஹைதராபாத்துக்கு போயிடுச்சு. முக்கியமான தொழில் நகரங்கள், முக்கியமான தொழில் மைக்ரோசாஃப்ட், கூகுள் எல்லாம் தெலுங்கானாக்கு போயிடுச்சு. இவர் என்ன பண்ணிருக்கணும், அதை வரவழைச்சி ஒரு ஐடி பார்க் ஓப்பன் பண்ணி இங்கே ஒரு ஐடி சென்டர் ஓப்பன் அவங்களை இழுத்துருக்கணும். அது தவறிட்டார். சரி, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் குழந்தைங்களா அதுவும் கொண்டு வரல. ஆந்திரா வந்து ஒரு சீர்கேடான மாநிலமாக அந்த ரெண்டு அந்த பிரிவினையில் வந்து ஒர்ஸ்ட் எஃபெக்ட் ஆந்திரான்ற மாதிரி பண்ணாங்க. அந்த மக்கள் வந்து ராஜசேகர் ரெட்டியை கடவுளாக மதித்தாங்க, அவங்க அப்பாவை. அதனால தான் போட்டாங்க ஓட்டு. பையனுக்கு போட்டதுக்கான இவருக்கு வந்து ஓட்டு இல்லை, அவங்க அப்பாவுக்கு வந்து ஓட்டு. அவங்க அப்பாவுக்கு வந்து ஓட்டு இவன் சரியாக பயன்படுத்தலைன்னு தூக்கி அடிச்சிட்டாங்க. அங்கே அடுத்த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஸோ தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வர வரணும்னு எதிர்பார்த்தோம், ஒன்று ரெண்டு வரணும்னு எதிர்பார்த்தோம், வரல. கேரளா தெரிஞ்ச விஷயந்தான், ஒன்று ரெண்டு வந்தால் அங்கேயே அதிகம். ஆனால் கேரளாவில் காங்கிரஸ் வந்தது பெரிய விஷயம். ஏன்னா அது எப்பவுமே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மாற்றி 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 தான் வரும். இத்தனைக்கும் கேரளாவில் இந்தி கூட்டணியே இல்லை, இந்தி கூட்டணி கிடையாது.
ஆமாம்,
இந்தி கூட்டணி இல்லாத பல மாநிலங்கள், மேற்கு வங்காளம், கேரளா, மகாராஷ்டிரா அந்த மாதிரி வச்சுக்கலாம். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டில் வந்து அனி ராஜாவும் போட்டி போட்டாங்க, ராகுல் காந்தி போட்டி போட்டாங்க. அப்போ இந்தி கூட்டணி யாருமே அங்கே போகல. போனால் யாருக்கு ஓட்டு கேட்குறதுன்னு பயந்துட்டாங்க.
கேட்காது
ராகுல் கா ராகுல் காந்தி ஓட்டு கேட்காம இவங்க வச்சுப்பாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு ஒரு ஐலண்டாக தான் எப்பவுமே இருக்கும், அது ஒன்றும் வித்தியாசப்படாது. அதனால் தமிழ்நாடை பற்றி பேசலாம். ஆக மொத்தம் இந்தியா லெவலில் பாரதிய ஜனதா கட்சி தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள காரணம், இந்த வாட்டி முக்கியமான ஆட்சியை பிடிச்சிடலாம், அடுத்த தடவை கண்டிப்பாக பிடிக்க போகிறதில்ல, அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணலைன்னா கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும்.
சார். மூன்றாவது முறையும் திரு மோடி ஐந்து லட்சம் ஓட்டுக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிப்பார் அப்படின்னாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நாலு ரவுண்டில் வந்து மோடியை பின்னடைவு சந்திச்சார். இந்த பின்னடைவு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இந்தியாவில் இன்னைக்கு காலையில் ஒரு பூகம்பம் வந்து ஒன்பதரை மணிக்கு பூகம்பம்னு நான் சொல்கிறது ஒரு ஹைப்பர் போல், பெரிய பூகம்பம் வந்தது. எல்லாம் ஜனங்க ஐயோ ஐயோ எல்லாம் டிவி பார்த்து ஓட ஆரம்பித்தாங்க. மோடி பின்னடைவு, இது யாரும் நினைச்சே பார்த்துருக்க முடியாது. சரி, மாறலாம், பின்னடைவு முன்னாடி மாறலாம். ஆனால் பின்னடைவுன்னு வந்த அந்த நியூஸு ஒரு நிமிஷம் அப்படியே தூக்கி வாரி போட வச்சது மக்களை.
அது நாலு ரவுண்டுக்குமே அவர்
நாலு நாள் பிறகு இது எதை காட்டுறதுன்னா எதுவுமே நிலை இல்லை இந்திய அரசியலில். இந்திரா காந்தி மாதிரி ஒரு புகழ்பெற்ற தலை உலகத்திலே பார்க்க முடியாது. அவங்களே எமர்ஜென்சி கொண்டாந்து தோற்று போனாங்க. ராஜீவ்காந்தி தோற்கடிக்கப்பட்டார். இது வந்து ஆளுமை மிக்க தலைமை தோற்கடிக்கப்பட மாட்டார்கள் என்பது தவறு. கலைஞர் ஜெயலலிதாமே தோற்றுருக்காங்க, எம்ஜிஆரே தோற்றுருக்காங்க. தோற்கடிக்காத தலைவர்களே கிடையாது. அதனால் இவங்க என்ன ஆகி போச்சு, பத்து வருஷம் ஆட்சியில் நமக்கு மிஞ்சி யாரும் கிடையாது, மக்கள் நம்மளை வந்து விட மாட்டாங்கப்பா. Over confidence.
நல்ல ஆட்சி கொடுத்தீங்க, அதில் குறையே கிடையாது. பத்து வருட ஆட்சியில் எந்த ஊழலும் கிடையாது. ரஃபேல் ரஃபேல்னாங்க, ரஃபேல் தட்டி போச்சு. பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் கிடையாது, லேண்ட் கிராபிங். ஆனால் இவங்க பண்ண ஒரே தப்பு, பேராசூட் டிராப்பர்ன்ற மாதிரி வெளியிலே இந்த ஆட்கள்லாம் உள்ளே கொண்டு கொண்டு வந்து மிகப்பெரிய தப்பு. அவுட் சைடரை கொண்டு வந்து அஜித் பவார், நவீன் ஜிண்டல், கர்நாடகாவில் ரெட்டி பிரதர்ஸ், இவங்கெல்லாம் பாஜக கட்சியா? தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மார்டின் பையன். ஏங்க பாஜகங்கிறது புனிதமான கங்கை, அந்த கங்கையில் சாக்கடை கலந்து விட்டீங்க.
எதிர்கட்சியிலேருந்து நூற்றி ஆறு வேட்பாளர் போட்டிருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாம் எடுத்துக்க வேண்டியது. அப்போ எங்கே உங்கள் இந்துத்துவ பாலிசியை ஃபாலோ பண்ண போகிறாங்க? கூக்கா செல்வன் ஒருத்தர் வந்தார் டிஎம்கே, திருப்பி டிஎம்கே போயிட்டார், அவ்வளோதான். இந்த ஆளை பிடிக்கிற வேலையை முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் உண்ணும். ஏன் ஆளா இல்லை உங்களுக்கு? ஆர் அந்த காலத்தில் ஆர்எஸ்எஸ் லீடர்லாம் ஆர்எஸ்எஸ்லேருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவாங்க. அத்வானியோ, முரளி மனோகர் ஜோஷியோ, வாஜ்பாயியோ, அவங்கெல்லாம் வந்து கமிட்டட் பீப்புள். ஒரு அஞ்சு வருடம் பத்து வருடம் அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்ல கடுமையான ட்ரைனிங் கொடுத்து, அந்த அந்த மாதிரி ட்ரைனிங், மிலிட்ரி ட்ரைனிங் மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கே வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு பிரமாதமான ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வளர்த்து கற்றுக் கொடுத்து கட்சிக்கு அனுப்புவாங்க. கட்சி பணி பிடிக்கலன்னா திருப்பி ஆர்எஸ்எஸ் இருத்துப்பாங்க. அப்படிப்பட்ட கட்சி என்ன ஆகி போச்சு? வரமா போகிறவங்களாம் எடுத்துக்கின்னு அவன் இவன் வரவன், அதான் க காங்கிரஸ்லேருந்து வரவன், கம்யூனிஸ்ட்லேருந்து வரவன், பொல்யூஷன் ஆகி போச்சு, கலப்படம் ஆகி போச்சு. கலப்படம் ஆனோடனே கட்சியோட அந்த அந்த கையிலேருந்து பிடி மாறி போச்சு. தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்லேயும் தலைவர்கள் காணாம போயிட்டாங்க. எல் கணேசன் கவர்னராக போயிட்டார், சிபிஆர் கவர்னராக போயிட்டார், தமிழிசையும் கவர்னராக இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பேக்ரவுண்டில் வந்தவங்க. தமிழிசை ஆர்எஸ்எஸ் இல்லை, H Raja R S S background, Shanmuganathan R S S background, Jana Krishnamurthy R S S background, இவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட். அதே நேரத்தில் ரங்கராஜன் குமார் அவங்க காங்கிரஸ்லேருந்து வந்தார். வந்தால் கூட அவர் வந்து அப்படியே மாற்றின்ட்டார். அவர் தமிழ்நா தமிழ்நாடு பாரதிய கட்சியோட வளர்த்த பெருமை ரங்கராஜன் குமார் ரங்காவுக்கு உண்டு. ஆனால் இப்போ வந்து நிலைமை பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி போட்டி போட்டவங்கள டிஎம்கேலேருந்து வந்தவங்க கேபி ராமலிங்கம், நயினார் நாகேந்திரன், நான் குறை சொல்லலை, என்னதான் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி ஐடியாலஜியோட திமுகவில் முப்பது வருஷம் இருந்த ஐடியாலஜி சேராது. அது அது என்னதான் சேராது, அது அது எப்படி பண்ணாலும் சேராது. உங்களுக்கு கட்சியை வளர்க்கணும்னா ஆர்எஸ்எஸ்லேருந்து நல்லா திறமையான இளைஞர்கள் எடுத்து, இந்துத்துவால எந்த கட்சியிலும் சாராதவர்களை எடுத்து வளர்க்கணுமே தவிர, ஏன் உங்களுக்கு அரசியல் தெரியாதா பாரதிய ஜனதா கட்சிக்கு? திமுகலேருந்து, கம்யூனிஸ்ட்லேருந்து, காங்கிரஸ்லேருந்து வரவங்க வச்சு தான் நீங்கள் அரசியல் பண்ணணுமா? அவ்வளோ கேடுகட்டா போயிட்டீங்க அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, திமுக வந்து கோயம்புத்தூரில் வந்து டெபாசிட் இழக்கும்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி வந்து அவர் மூன்றாவது இடத்துல வந்து தள்ள இருக்கார். இதனுடைய இவருடைய பார்வை வந்து சரியாக இருந்தது.
சரி, அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்த்துருக்காரா? கண்டிப்பாக வளர்த்துருக்காரு. இந்த தேர்தல் முடிவு பாரதிய ஜனதா கட்சி ஜீரோ சீட்டு வந்தால் கூட அதோட வாக்கு எண்ணிக்கை கணிசமான லெவலில் உயரும்.
அந்த பெருமை அண்ணாமலைக்கு தான் போகும். ஜீரோலேருந்து ஓரளவுக்கு மேலே கொண்டு வந்திருக்காரு. சீட்டு பிடிக்கிறாங்களோ இல்லையோ, டபுள் இல்லை இல்லை டபுள் டிஜிட் வர வாய்ப்பு உண்டு.
டபுள் டிஜிட் வருமா சிங்கிள் டிஜிட்?
சௌமியா ஜெயிச்சா கூட அது வந்து கூட்டணி ஜெயிப்பு தான், என்டிஏ ஜெயிப்பு, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஆமாம்.
ஏன்னா அவங்க பாட்டை என்டிஏ. ஆனால் இது என்னன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டு வருதா, ஓட்டு எண்ணிக்கையை மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு வருது. சீட் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா சீட்டு ஒன்று ரெண்டு தான் வரும், அது கூட சொல்ல முடியாது. அண்ணாமலையோட கூற்று என்னன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டு வருது, திமுக எதிராக வளர்ந்துட்டு வருது, ஸ்ட்ராங்காக வளர்ந்துட்டு வருது. ரெண்டுமே உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பிரகாரம் அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வை சந்திப்பாருங்கிறதுக்கு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியிலே உள்ளடி வேலை பண்ணி, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி இப்போ காங்கிரஸ் மாதிரி ஆயிடுச்சு. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி வேஷ்டி கிழிப்பு, சொக்கா கிழிப்பு, கோஷ்டி, அந்த கோஷ்டி இந்த கோஷ்டி, சீனியர்ஸ் ஜூனியரு, அவனை ஒழிக்கணும் இவனை ஒழிக்கணும். கேசவி நாங்கள் கோயம்புத்தூரில் உட்காந்துன்னு அண்ணாமலையை ஒழிக்கிறதுக்கு பணம் செலவு பண்ணியிருக்காரு. என்ன பணம்? மத்திய பாஜக பாஜக கொடுத்த பணம். இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமையில கட்சி வச்சுட்டு எப்படி நீங்கள் முன்னுக்கு வர முடியும்?
இல்லை இல்லை கே திரு கேசவ விநாயகம் தானே கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறதான செய்தியாக இருந்தது.
எப்படி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியும்? சப்போர்ட் பண்ணுறதா செய்து பின்னாடி இருந்தால் குழி குழி பறிச்சிருக்காருன்னு அண்ணாமலை நோட் கொடுத்துருக்காரு. சரி, இது கோஷ்டி பூசு அதிகமாயிடுது தமிழ்நாட்டில். பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் ஒரு கோஷ்டி, பொன்னார் ஒரு கோஷ்டி, கேசவிநாயகர் கோஷ்டி, நயினார் நாகேந்திரன் ஒரு கோஷ்டி, இந்த கருப்பு ஒரு கோஷ்டி, ஆளுக்கு ஆள் கோஷ்டி இருந்ததுன்னா தமிழ்ல ஒரு கோஷ்டி, எல்லா தலைவர்களும் ஆளுக்கு ஒரு கோஷ்டி வச்சுக்கிறாங்க, யாரும் மதிக்கிறது இல்லை. இவங்க வந்து இப்போ அண்ணாமலையை வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க கேண்டிடேட் போடி. இவன் என்ன பண்ணுற, சில பேர் என்ன பண்ணாங்க, அண்ணாமலை ரெக்கம் பண்ண கேண்டிடேட் இல்லாமல் மோடி காலில் வந்து சீட் வாங்க நிறைய பேர் இருக்காங்க. மோடி காலை பிடிச்சி அழுது கெஞ்சி ஐயா சீட் கொடுங்க தற்கொலை பண்ணுவேன்னு கேட்டு போனால் அண்ணாமலை சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க எப்படி கட்சி வளர்க்குறதுன்னு. ஸோ அண்ணாமலையை மீறி சில விஷயங்கள் இருந்தது. அண்ணாமலை கண்ட்ரோலில் தமிழ்நாடு பாஜக இருக்கா? இல்லை. அண்ணாமலை கண்ட்ரோலில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் மோடி பார்த்துட்டார். இந்த வாட்டி அமித்ஷாவை திருமயத்தில் மோடி ஒரு ஃபைல் கொடுத்துருக்காரு. அந்த ஃபைலில் யார் யார் உள்ளடி வேலை பண்ணாங்க, யார் யார் பணம் சாப்பிட்டாங்க, யார் என்னென்ன பண்ணாங்க, ஆத்தென்டிக் ஐபி ரிப்போர்ட் இணைச்சி இவங்க ரிப்போர்ட்டை வச்சு கொடுத்துருக்காரு. அதில் சொன்னாங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பண்ணீங்கன்னா வளர்க்கவே முடியாது கட்சியை, விட்டுருங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, தமிழ்நாட்டில் இது டிசிப்ளின் இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அமித்ஷா பார்க்கலான்னு சொல்லியிருக்காரான். என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பிஜேபிக்கு வந்து இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் இது ராமர் கோயிலுக்கு கட்டினது. அந்த தொகுதியிலே வந்து பைசாபாத்திலே வந்து பிஜேபி ஜெயிக்காம ஜெயிக்கிற நிலையில் இல்லாமல் இருக்காது. எப்படி பார்க்குறீங்க சார்?
ராமர் கோயில் ஓட்டா மாறும்னு எல்லாரும் நினச்சாங்க. ராமர் கோயில் கட்டினதுனால எண்பதுக்கு எண்பது வந்துடும் யூபியிலன்னு கனவு கண்டாங்க பிஜேபி. அது உண்மைதான்.
அந்த கனவு நினைவாக்கிறதுக்கு நீங்கள் உழைப்பை போட்டிங்களா? சரி, ஆர்எஸ்எஸ் இரநூத்தி நாற்பது வரும்னு இண்டிகேட் பண்ணியிருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ஆர்எஸ்எஸ் பொய்யாக்குறது நானூறு வராமல் உழைப்பு செஞ்சிருக்கணும். இந்த வாட்டி உழைப்பு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் போட்ட உழைப்பு, டூ தௌசண்ட் நைன்டீனில் போட்ட உழைப்பு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிஜேபி போட்டு தானே நான் இல்லைன்னு சொல்லுவேன். நான் ட்ராவல் பண்ணி பார்த்த தொகுதியில் மொத்தம் ஓவர் கான்ஃபிடன்ட் தான். நார்த் இந்தியாவில் ஓவர் கான்ஃபிடன்ட். மோடி விட்டால் தலைவர் கிடையாதுப்பா, நமக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் காங்கிரஸே இல்லை, காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் அழிஞ்சு போய் எங்கே அழிஞ்சுது? இப்போ சிறுத்தை மாதிரி வந்துடுச்சு, இப்போ புலி மாதிரி திருப்பி வந்துடுச்சு. நீங்கள் நீங்களே அதுக்கு தீனி போட்டிங்களே. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் தான் போச்சு. இந்தி கொண்டு நீ இந்த கொண்டு கிண்டல் பண்ணீங்க, அட்ரஸே எல்லாம் போச்சு. நீங்கள் காங்கிரஸே பை இட்செல்ஃப் நூறு வரைக்கும் வந்திருக்கேன், போன வாட்டி ஐம்பது கூட வரலையே. ஸோ மக்களோட மனநிலையில் மாற்றம் இருக்கு. இங்கே மக்களை குறைச்சி எடை போடவே முடியாது. அது மக்களோட மனநிலையை பாருங்க. எக்ஸிட் போலெல்லாம் பொய்யா போச்சு, எல்லாம் பொய்யா போச்சு. நூறு வரும் வேணாம் பிஜேபி காங்கிரஸுக்கு, பிஜேபிக்கு முந்நூறு முந்நூற்றம்பது வரும் வேணாம், எல்லாம் முந்நூற்றம்பது, முந்நூற்றறுபது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி ஐநூறு எல்லாம் வாய்க்கு வந்து சொன்னாங்க. அறநூறு கூட சொல்ல சொல்லியிருப்பான், அறநூறு கூட அறநூறு சொல்லியிருப்பான். அந்த மாதிரி வேடிக்கையாக பண்ணாங்க. அதெல்லாம் பொய்யா. இதை கூட சொன்னேன், எக்ஸிட் போல உண்மையாக எடுத்துக்கிறது கொஞ்சம் கடினம். ஏன்னா அது வந்து முழுமையாக மனநிலையை பிரதிபலிக்காது.
இல்லை, இந்த எந்த தேர்தலும் இல்லாமல் இந்த தேர்தலில் வந்து எக்ஸிட் போல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. அதுவும் முந்நூற்றி எழுபது மேலே கிராஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த எக்ஸிட் போல் வந்து நம்பகத்தன்மை வந்து அதில் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரே மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு எக்ஸாம் எழுதுவோம், இந்த அஞ்சு பேர் காப்பி அடிச்சாங்கன்னா ஒருத்தனை பார்த்து அந்த தப்பாக எதாவது காப்பி அடிச்சானா அஞ்சு பேர் காப்பி அடிச்சா தப்பாக தான் ஆகும். அதே உதாரணம் தான் நான் சொல்லுவேன். ஒருத்தனை பார்த்து காப்பி அடிச்சா எல்லாம் காப்பி, அவன் தப்புன்னா இவன் தப்பு. ஸோ ஒருத்தனை பார்த்து ஐயோ ஐயோ நம்ம மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகணும் எல்லாம் காப்பி அடிச்சிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. அந்த காப்பி அடித்து பண்ணதுனால தான் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுக்கிட்டு நீ எவ்வளோ கொடுக்குற, நீ எவ்வளோ கொடுக்குற, அந்த அஞ்சு அஞ்சு பத்து எல்லாம் பொய்யா போச்சு. மக்களோட மனநிலையை கணிப்பது ரொம்ப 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 கஷ்டம். நான் தமிழ்நாட்டில் பார்த்துருக்கேன்.
சரி,
நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஜெயலலிதா தோப்பாங்கன்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? நினச்சே பார்த்துருக்க முடியாது. பர்கூரில் ஒரு சுகோணம்ன்ற ஒருத்தர் அப்படி ஈஸியாக தோ தோக்கடிச்சிட்டு போயிட்டார். கலைஞரே சொன்னார், எப்படி பாடலாம்? நான் சொன்னேன், கலைஞர் சார் எல்லாம் கலைஞர் தோக்க மாட்டான், அல்ல ஜாஃபர் சேர் சொன்னால் ஜெயிச்சிருவான்னார். கலைஞரை கொடுத்தேன், அது தோற்று போயிட்டாங்கன்னு. அந்த மாதிரி மக்கள் வந்து யாரையும் விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்க முடிவு பண்ணாலும் அப்படியே கவுத்துருவாங்க. ஸோ இந்த விஷயத்தில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியும் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியும் நிறைய பாடங்களை கற்றுக்க வேண்டியிருக்கு. அவங்க கட்சி ஒழுங்காக இருக்கணும், சரியாமல் போகணும், காங்கிரஸ் மாதிரி ஆகக்கூடாதுன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய வேலை இருக்காங்க.
பெரிதும் கை கொடுக்கும்னு நினைக்கிற இந்துத்துவா அப்படிங்கிற அந்த கான்செப்ட் கொஞ்சம் கை விட்டுருச்சோ பிஜேபிக்கு?
இந்துத்துவா நம்பி இந்த வாட்டி பிஜேபி தேர்தலில் போட்டி போடல. இந்துத்துவா கன்சாலிடேஷன், இந்து கன்சாலிடேஷனுங்கிறது வேற, இந்துத்துவா ஐடியாலஜிங்கிறது வேற. இந்து கன்சாலிடேஷன் எப்போ வரும்னா, மைனாரிட்டி கன்சாலிடேஷன்லாம் காங்கிரஸ் பண்ணும்போது இந்து கன்சால்டேஷன் பிஜேபி பக்கம் வரும்.
பிஜேபி.
நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். தமிழ்நாட்டில் எல்லா இந்துவும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ திமுக இருக்கிறதுலாம் யாருன்னு கேட்பேன்.
ஆமாம்,
தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் திமுக இருக்கிறதுல இந்துஸ் தான். இந்துன்னு சொல்லிக்காம இருக்கலாம், இந்துஸ் தான்.
இந்துஸ் தான், இந்து தான்.
அதிமுக முழுக்க யாரு? தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்துஸ் தான். இந்துஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கோ மோடிக்கோ ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்காது. அவங்க எல்லாம் கம்யூனிஸ்ட் அப்படி ஒன்றும் கொடுங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் எப்படி வராங்க? இந்துஸ் ஓட்டு போட்டு தான். இந்துஸ் அங்கே மெஜாரிட்டியில் தான் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இந்துஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இந்தியா முழுக்க பிஜேபி ஒரே கட்சி தான் இருக்கணும், எல்லா கட்சியும் இல்லாமல் போயிருக்கணும். அது தவறான கண்ணோட்டம். இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போடுற ஒரு இளைஞரை போய் கேட்டேன், ஏன்பா பிஜேபி ஓட்டு போடுற இந்துத்துவான? நான் வா இந்துத்துவா, அது ஓட்டு டெவலப்மெண்ட். அவன் ஆட்டிடியூட் கேட்டேன், இந்துத்துவம் அவனுக்கு சம்பந்தமே கிடையாது, டெவலப்மெண்ட்டுக்கு போட்டேன்னா. அந்த மாதிரி டெவலப்மெண்ட்டுக்கு போடுறவங்க அதிகம், மோடிக்கு போடுறவங்க அதிகம், மோடிக்கு போட்ட நிறைய பேர் மோடி, அண்ணாமலைக்கு போடுறவங்க அதிகம். அவங்களுக்கு இந்துத்துவம் சம்பந்தமே கிடையாது. ஸோ இந்துத்துவா என்பது இந்த தேர்தலில் எதிரொலிக்குமான எதிரொலிக்கல. ஆனால் ராமஜென்ம பூமி எதிரொலிச்சது. ராமஜென்ம பூமியினால நமக்கு எண்பது சீட்டு வரும்னு கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துட்டாங்க பிஜேபியில். அது விளைவு தான் இந்த பெரிய யூபி பின்னடைவு காரணமே. சரியாக வேலை செய்யாது. யோகி ஆதித்யநாத் நல்லா கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் கொடுக்குறாரு, ஸ்டேட் கவர்மெண்ட்ல எந்த தப்பு இல்லை, மோடியோட ஃபேக்டரும் இருக்குது. இருந்தும் கூட இந்த பத்து வருடங்களில் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நைன்டீனில் வராத டேமேஜ் இந்த வாட்டி வந்திருக்குன்னா அது என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணலைன்னா பாஜகவுக்கு பெரிய ஆபத்தாக முடியும்.
இப்போ என்டிஏ கூட்டணி இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட ரொம்ப வித்தியாசம் இல்லாமல் தான் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை ரொம்ப இழுபறி அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது என்டிஏ கூட்டணியோட பிரதமர் வேட்பாளர் மோடி இருப்பாரா, இல்லாட்டினா ஆர்எஸ்எஸ் சாய்ஸ் வந்து வேற இருக்குமா? ஏன்னா ஏற்கனவே அப்படி ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சிரும். அதில் கொஞ்சம் அப்படி திறமையான ஒரு அணுகுமுறை வச்சிருக்கு, கொஞ்சம் அந்த பக்கத்துலேருந்து இழுத்து கூட எடுத்துக்கும். மோடி இருக்கிற வரைக்கும் மோடியை மாற்றிட்டு யாராவது போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆர்எஸ்எஸோ பிஜேபியோ மோடியே எனக்கு போதும். ஆனால் இந்த தேர்தல் முடிவு, அடுத்த தேர்தலில் மோடி பிரதமராக போட்டி போட மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிடுச்சு, போதும்பா பதினஞ்சு வருஷம் இருந்தாச்சு, ஓடு, அஞ்சு வருஷம் கொடுக்குறேன், அதோட கிளம்பிடு, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை ஆர்எஸ்எஸ் வந்து இப்போ இந்த இந்த தேர்தல் முடிவு என்னோட அனுமானம், என்னோட கணிப்பு. இருபது வருஷம் பிரைம் மினிஸ்டர் அதெல்லாம் கிடையாது, சரி கொடுக்குறேன், இந்த வாட்டி கொடுக்குறேன், ஒழுங்காக ரன் பண்ணு, அடுத்த வாட்டி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. மோடி இருக்கிற வரைக்கும் வேற யாரும் நிதின் கட்கரி எடுத்து போட்டு பண்ணி, ஏன்னா அது கட்சியில் வந்து ஒரு சலசலப்பு உண்டாகும். மோடி இல்லைன்னா அமித்ஷா இருக்க மாட்டார், அமித்ஷா போயிடுவார். அமித்ஷா போயிட்டாருன்னா ஒரு பவர்ஃபுல் ஃபேஸ் போயிடும். நிதின் கட்கரி தூக்கி பிரதமராக போடுறது ரொம்ப நேரம் ஆகாது.
அவர் பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ராஜ்நாத் சிங் பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் தான். ஆனால் இந்தியா முழுக்க அறியப்படாத ஒரு முகம் மோடி முகம்ங்கிறது இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் தெரியும். அமித்ஷாங்கிறது ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்தியா முழுக்க தெரியும். நிதின் கட்கரியோ ராஜ்நாத் சிங் அந்த மாதிரி தெரியுமா? இப்போ மதுரையில் போய் கேளுங்க, கன்னியாகுமரியில் போய் கேளுங்க, தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு ஃபேக்டர்னால மோடிக்கு இந்த வாட்டி கொடுத்துட்டு பிரதமராயிருன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் முடிஞ்ச அஞ்சு டேர்ம், இந்த வருஷம் டேர்ம் முடிஞ்சோடனே ஐயா நீ கிளம்புங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
தமிழ்நாட்டில் ஒருவேளை அதிமுகவோட பிஜேபி கூட்டணி தொடர்ந்து இருந்தால் இந்த தேர்தலோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்?
அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு மானத்தை காப்பாற்றிருக்க முடியும். ஏன்னா அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, டிடிவி தினகரன் இதெல்லாம் ஒன்னா சேர்ந்துன்னா ஒரு பலமான எதிரி. இப்போ ஸ்டாலினுக்கு என்ன பலம்? கூட்டணி பலம்.
கூட்டணி பலம்.
அந்த கூட்டணி பலமான கூட்டணி. நீங்க என்ன சொன்னீங்க அதை பற்றி நான் ஒத்துக்க மாட்டேன். ஸ்டாலின் கூட்டணி பலமான கூட்டணி. அந்த பலமான கூட்டணிக்கு எதிர்க்கா நீங்க ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி அமைச்சிருந்தீங்கன்னா ஸ்டாலின் எதிர்ப்பு ஓட்டு, திமுக எதிர்ப்பு ஓட்டுல அப்படியே இந்த பக்கம் வந்திருக்கும். அது வராம போனதுக்கு காரணம் கூட்டணி சிதறி போச்சு. இப்போ நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, ஏடிஎம்கே ஓட்டு, பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு, டிடிவி தினகரன் ஓட்டு, ஓபிஎஸ் ஓட்டு எல்லாம் கால்குலேட் பண்ணி பாருங்க, டிஎம்கேவோட அதிகமாக இருக்கும். முப்பது நாற்பது முப்பது முப்பது நாற்பது அப்படின்னா முப்பது முப்பது சேர்ந்தா அறுபது, முப்பது தனி முப்பது தனி நாற்பது தனி நாற்பது தான் ஜெயிக்கும். அதுதான் நடந்திருக்கு. ஸோ இந்த கூட்டணி இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம், கூட்டணி இருந்தால் அப்போ என்னங்க நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்காங்க? இல்லை, அப்பவும் திமுக ஒரு இருபது வந்திருக்கும், ஒரு இருபத்தஞ்சு வந்திருக்கும், ஒரு பதினஞ்சாவது பிடிக்கக்கூடிய நிலைமையில இந்த கூட்டணி இருந்திருக்கும். அந்த தவறை ஓட்டுறதுக்கு காரணம் ரெண்டு பேருமே இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினால கூட்டணி முடியல, ஆனாலும் அதிமுக இப்போ உணர்றது. அவங்க நினைச்சாங்க மைனாரிட்டியால் ஓட்டு வந்துடும், நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம மைனாரிட்டின்னு ஓட்டு போடாத காரணம் பாரதிய ஜனதா கட்சி. அப்படி பார்த்தீங்கன்னா கடந்த சட்டசபை தேர்தலில் எழுபது சீட்டு வந்த காரணம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தானே வந்தது.
கண்டிப்பாக.
உங்களுக்கு பதினஞ்சு வருஷ கால கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் பத்து வருஷம் ஜெயலலிதா கவர்மெண்ட் இருந்தது. பதினஞ்சு வருஷம் இருந்தால் சரித்திரமே கிடையாது. கேரளாவில் வந்து பத்து வருஷம் இருக்கும். வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் முப்பத்தஞ்சு வருஷம் ஜோதிபாசு ஆண்டார். நீங்கள் ஜோதிபாசு கிடையாது, நீங்கள் ஜெயலலிதா கிடையாது, நீங்கள் எம்ஜிஆர் கிடையாது, நீங்கள் கலைஞர் கிடையாது, நீங்கள் ஒரு எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் ஒரு ஸ்டாலின், சாதாரண மனிதர் தான். அதுக்கு உண்டான என்ன பொறுப்போ அந்த பொறுப்பு தான் நீங்கள் பண்ணணும். பகல் கனவு காணக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் அஞ்சு வருஷம் வந்துடலான்னு தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. அது வந்து பாஜக காரணம். அது கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு சீட் வந்துருக்கும்னு நான் நம்புறேன்.